தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் நேற்று முன்தினம் காலை ஆறு மணி அளவில் உயிரிழந்தார். அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டு பின்னர் தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களின் அஞ்சலிக்காக விஜயகாந்தின் உடல் தீவுத்திடலில் வைக்கப்பட்டது. அங்கே திரையுலக பிரபலங்கள், அரசியல்வாதிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் என பலரும் மதியம் இரண்டு முப்பது மணி வரை அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து விஜயகாந்தின் உடலானது இறுதி ஊர்வல வாகனத்தில் ஏற்றப்பட்டது. தீவுத்திடலிலிருந்து கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் நோக்கி இறுதி ஊர்வலமாக வந்தடைந்தது. வழிநெடுங்கிலும் தொண்டர்கள், பொதுமக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பிறகு தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்ட விஜயகாந்தின் உடலுக்கு முதலமைச்சரான ஸ்டாலின், அமைச்சர்களான நேரு, தங்கம் தென்னரசு, மா சுப்பிரமணியன், உதயநிதி ஸ்டாலின், டி ஆர் பாலு ஆகியோர் இறுதி அஞ்சலியும் செலுத்தினர். எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க கேப்டனின் உடலுக்கு அரசு மரியாதை அளிக்கப்பட்டது. பிறகு அவரது குடும்ப சடங்குகள் செய்யப்பட்டு உடலானது தேமுதிக அலுவலகத்திலேயே நல்லடக்கமும் செய்யப்பட்டது. இந்த நிலையில தான் அவருடைய இறுதி சடங்குல பங்கேற்க முடியாத அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாமே வந்து கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு வந்து நேரில் வந்து அவர் புதைக்கப்பட்ட இடத்துல வந்து அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் வந்து தற்போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் வந்து தொண்டர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. அப்போ போலீசார் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் வந்து ப்ராப்பராக வந்து அனுமதி கொடுக்கல, தேமுதிக அலுவலகத்திலிருந்து அவங்க கட்சி சார்பாக எந்த விதமான அனுமதியும் இன்னும் வழங்கலை. ஸோ அவங்க அனுமதி கொடுத்த பிறகு தான் நீங்கள் எல்லாருமே போய் வந்து நேரில் அஞ்சலி செலுத்த முடியும். ஸோ அது வரைக்கும் அவங்க யாரையும் வந்து எங்களால் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்லேயே வந்து தடுத்து நிறுத்தி அனுப்பிட்டாங்க. இதனால் அந்த பகுதியில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. ஸோ இதனால் அங்கே வந்த ரசிகர்களும் தொண்டர்களும் விஜயகாந்துடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த அனுமதி வழங்குமாறு தற்போது கோரிக்கையும் வச்சிருக்காங்க.